அழகை மீறும் நேசம்.
Love beyond beauty.
முகர்ந்த மலரில் காதல் இல்லை, மலர்ந்த உள்ளத்தில் மானம் இல்லை. இந்த கவிதையை பாடலாக ரசியுங்கள்.
கண்ணின் நிறத்தில் காதல் இல்லை, பெண்ணின் ஆழத்தில் வெறுமை இல்லை. முகத்தின் வடிவத்தில் காதல் இல்லை, அகத்தின் வெளிச்சத்தில் அலட்டல் இல்லை. சொல்லின் இனிமையில் காதல் இல்லை, செயலின் பொறுமையில் மோதல் இல்லை. உடை அலங்காரத்தில் நேசம் இல்லை, உன் அருகில் உள்வேஷம் இல்லை. முகந்த மலரில் காதல் இல்லை, மலர்ந்த உள்ளத்தில் மானம் இல்லை. அழகுபடுத்த விரும்பவில்லை, அழகில் அடங்குவது காதல் இல்லை. அழகால் மயங்குவது அவள் இல்லை.
Subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, Comment பண்ணுங்க. Thank you.